அதிமுகவை முடிச்சு விட தயாராகும் Edapadi, இது நமக்கு தேவையா பரமா? 2026 தேர்தலில் வெற்றியை பெற சிறப்பான கூட்டணியை உருவாக்காமல் Edapadi பழனிசாமி வேறு ஒரு ரூட்டை கையில் எடுத்திருக்கிறார். தமிழகத்தின் அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மாதங்கள் நெருங்கி வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு செந்தில் பாலாஜியை அமைச்சரவையில் சேர்ப்பது மற்றும் உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குவது என்ற இரண்டு இலக்கையும் முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்றிவிட்டார். இருந்த போதிலும் அவர் மீதும் திமுக கட்சி மீதும் மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தி நிலவி வருகிறது. போதா குறைக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இந்திய விமானப்படை சாகசத்திற்கு 15 லட்சம் மக்கள் கூடுவார்கள் என்று கணிக்கப்பட்டும் அதற்கு எந்தவிதமான முன் ஏற்பாடுகளையும் செய்யாமல் லாவகமாக கைகட்டி வேடிக்கை பார்த்திருக்கிறது தமிழக அரசு. அதனால் 200க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று 5க்கும் மேற்பட்டோர் தங்களது உயிர்களை இழந்தது அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இது குறித்து எதிர்க்கட்சிகளை தாண்டி திமுக கூட்டணி கட்சிகளே திமுகவை விமர்சனம் செய்தனர். இதில் என்ன ஸ்பெஷல் என்றால் Kanimozhi யும் சேர்ந்து கொண்டு சமாளிக்க முடியாத கூட்டங்கள் இனி கூடுவதையும் தவிர்க்க வேண்டும் என்ற கருத்தை பதிவு செய்ய முதல் குடும்பமே ஆடி போய்விட்டது. இது ஒரு புறம் என்றால் அந்த நிகழ்வில் தங்களது உறவினர்களை இழந்த மக்கள் பகிர்ந்த துயரச் சம்பவங்களை கேட்கும் பொழுது நெஞ்சு பதை பதைக்கிறது. தண்ணீர் இல்லை, ஆம்புலன்ஸ் வர நேரமாகிவிட்டது என அவர்கள் அழுது கொண்டே ஊடகங்களுக்கு அளித்து வரும் பேட்டிகள் திமுக அரசின் வக்கற்ற நிலையை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. இப்படி அனைத்து கட்சிகளும் சேர்ந்து கொண்டு திமுக அரசின் அலட்சியத்தை அடித்து நொறுக்க மாநிலத்தின் பிரதான எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தில் இருக்கும் அதிமுகவோ வேறு ஒரு ரூட்டை எடுத்திருக்கிறது. அதன் மூத்த தலைவர் ஜெயக்குமார் மத்திய அரசையும் சேர்த்து விமர்சித்திருந்தார். விமானப்படை சாகசம் நடக்க போகிறது என்று பல நாட்களுக்கு முன்பே அறிவிக்கப்பட்டு விட்டது. மேலும் இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சிக்கு 15 லட்சம் மக்கள் கூடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இதற்கான முன்னேற்பாடுகளை செய்யாதது மாநில அரசும் சென்னை மாநகராட்சி நிர்வாகமும் தான் இதற்கு முழு பொறுப்பு. அதை விட்டுவிட்டு வெறுமனே பாஜகவை தாக்குகிறேன் என்ற பெயரில் அரசியலுக்காக இப்படி ஒரு விமர்சனத்தை பதிவு செய்வது சரியாக இல்லை என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இந்த லட்சணத்தில் அதிமுக 2026 தேர்தலுக்கு தன்னை தயார்படுத்தி வருகிறது. ஏற்கனவே கட்சியின் 10% வாக்குகள் குறைந்துவிட்டது என Edapadi புலம்பியதாக பரவிய தகவல் அரசியல் வட்டாரங்களில் பேசு பொருளாகி இருக்கிறது. இப்படி இருக்க ஏற்கனவே தங்கள் கூட்டணியில் இருக்கும் தேமுதிக கட்சியை கூட அதிமுக தக்க வைக்குமா என்ற விவாதம் இருந்து வரும் நிலையில் ஒரு புதிய தகவல் கசிந்துள்ளது.
அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக தமிழகத்திற்கு அறிமுகம் இல்லாத தேர்தல் வியூக நிறுவனத்துடன் ஒப்பந்தம் போட இருக்கிறதா? இந்த நிறுவனம் நடந்து முடிந்த ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேச கட்சிக்கு வியூகம் அமைத்து கொடுத்திருக்கிறது. இதை பார்த்து வியந்து போன Edapadi பழனிசாமி தாமும் சந்திரபாபு நாயுடு தான் என்று நம்பிக்கொண்டு இந்த புதிய தேர்தல் நிறுவனத்துடன் ஒப்பந்தமிடப் போவதாக சொல்லப்படுகிறது. எவ்வளவு பெரிய Chanakyaar வந்தாலும் மக்கள் மத்தியில் ஆதரவை பெற்றால்தான் அரசியல் களத்தில் வெல்ல முடியும். அப்படி பார்க்கும் பொழுது அதிமுக கடந்த 10 தேர்தல்களில் தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. தோல்விகளை சந்திப்பது மட்டுமின்றி தனது இருப்பை பாஜகவிடம் தாரை வார்த்து வருகிறது. பாஜக அசுர வளர்ச்சி பெற்று வருகிறது. திமுக அரசுக்கு எதிராக தீவிர அரசியலை கையில் எடுத்திருக்கிறது. ஆனால் அதிமுக கடந்த 3 ஆண்டுகளில் திமுகவிற்கு எதிராக செய்த அரசியல் என்ன என்ற கேள்விக்கு பதிலை அதிமுக தலைமை தேடிவிட்டு வியூக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளலாம் என விமர்சனங்கள் எழுந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.